ஆட்டோக்காரர் ஒரு கர்ப்பிணி பெண் ஆட்டோல ஏத்திக்கிட்டு ஹாஸ்பிடலுக்கு போறாரு பெரிய மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு அப்ப அவரு கிட்ட இருந்த அந்த கொடைய அந்த கர்ப்பிணி பெண்ணை கிட்ட கொடுத்துட்டு இதை எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொல்றாங்க அப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க ஆனா இது எப்படி நான் உங்ககிட்ட நான் திருப்பி கொடுக்கறது அதுக்கு அந்த ஆட்டோக்காரர் சொல்றாரு வேற யாருக்கு அது தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு அந்த கர்ப்பிணி பெண் அந்த கொடையை எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் வாசல்குள்ள போகும்போது அந்த வாசல்ல ஒரு பெரிய பெரியவர் மழைக்கு பயந்துகிட்டு கை கட்டிட்டு நினைத்து இருக்கிறார் அந்த கர்பிணி பெண் அந்த கொடையை அந்த பெரியவர்கிட்ட கொடுத்து ஐயா இது எடுத்துட்டு போகையா அப்படின்னு சொல்றாங்க அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேக்குறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது எப்படிமா இந்த கொடையை நான் திருப்பி உங்ககிட்ட குடுக்குறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க வேற யாருக்கு தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்துருங்க கொடுத்துருங்கயா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அந்த பெரியவர் கொடையை எடுத்துக்கிட்டு பஸ் ஸ்டாப்புக்கு வராரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூக்காரமா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக குடிச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த அந்த கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிருக்காரு பூக்காரமா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு தேங்க் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணுகிட்ட கொடையை கொடுத்துட்டு மழையில நனையாதமா இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசல்ல நினைட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நினைச்சுக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்ல அந்த ஆட்டோ கார குறை அவருக்கு மாரல் ஆப் ஸ்டோரி முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதா ஒரு ஹெல்ப் அது செஞ்சு இருந்து பாருங்க லைஃப் ஒரு மாதிரி இருக்கும்